ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பார்க்க போகிறோம். பிப்ரவரி 23 முதல் மார்ச் 1ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன் வழங்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பம். கும்ப ராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்கார், ஆட்சி வீட்டில் இருக்கார். அதான் சொன்னோமே, இது சனி பகவான் எந்த ஒரு ராசிக்கும் ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டம். ஆனால் இந்த சனி பகவான் மட்டும் தன்னுடைய சொந்த ராசிக்கு வரும்பொழுது கொண்டாட்டம் 75% இருந்தாலும் திண்டாட்டமும் இருக்குது. அது 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு பிரச்சனையாக தான் இருக்கும். 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டு டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், வாழ்க்கை செம்மைப்படுத்திட்டு போகும். இதுதான் பாதை, இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம்னு செம்மைப்படுத்திட்டு போகும். ராசிநாதன் ராசிக்கு வர்றதோ ரெண்டாம் இடத்துல அது இருக்கிறதோ, அதாவது மகர கும்பத்தில் சனி வரும்பொழுது இந்த இரண்டு ராசிகளுக்கும் பல யோகங்களை கண்டிப்பாக தந்து தானங்க ஆகும். அதையும் தாண்டி உங்களுக்கு சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. இவர் நீதிமான், உண்மையாக உழைக்கக்கூடியவர்களுக்கு நல்லதே செய்வார். இருந்த போதிலும் இந்த முதல் சுற்று ரெண்டாவது சுற்று கூட நடக்கட்டும், ஏழரை சனி நடக்கும். அன்பர்கள், கும்பராசி அன்பர்கள் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். அதாவது என்ன நடக்கணுமோ அது நடக்கும். இப்போ தீபம் போடுறது, கோயிலுக்கு ஆலயத்துக்கு போகிறதெல்லாம் வந்து என்னென்னா ஒரு மன திருப்திக்காக ஏதோ ஒரு விகிதாச்சாரம் கொஞ்சம் குறையும், அவ்வளோதான். மற்றபடி ஃபுல்லாக ரெக்டிஃபை ஆகிடும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. இதில் பாருங்கள், மற்ற கிரகங்கள் நல்லா இருக்கா? இப்போ கும்பராசி அப்படின்னு சொன்னாலே அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. ஸ்பெசிஃபிக் அப்படின்னு சொல்லுவோம்ல, அவங்க காரியம் ஆகலைன்னா தான் அங்கே போய் நிற்பாங்க. இல்லைன்னா அந்த இன்னொரு இடத்துக்கு போய் அங்கே நிற்கவே மாட்டாங்க. எல்லாருக்கும் சுயநலம் இருக்குது, ஆனால் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமாம், அவங்களுக்கு தேவைன்னா தான் அங்கே போய் நிற்பாங்க, இல்லைன்னா போகவே மாட்டாங்க. எந்த ஒரு காரியத்தையும் தொட மாட்டாங்க. லாபம் இருந்தால் தான். எல்லாரும் அப்படி தான் இருந்தாலும் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகம், பர்சன்டேஜ் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்காரங்களாம் பெரும்பாலும் யார்கிட்டையும் கூட்டு கூட சேர மாட்டாங்க, இண்டிவிஜுவலாக இருப்பாங்க. ஒரு கேன்டீன் ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க, ஒரு கேன்டீனுக்கு போகிறாங்க, தனியாக தான் போவாங்க. எல்லார்கிட்டையும் பழக்கம் வச்சுருப்பாங்க, இருந்தாலும் ரொம்ப அட்டாச்மெண்ட் இருக்காது. இவங்களுக்கெல்லாம் கறிவேப்பிலை மாதிரி ஒன்றோ ரெண்டோ தான் ஃப்ரெண்ட்ஷிப் அமையும். அப்படி இருந்தாலும் அவங்கக்கிட்ட ஒரு குறைய கண்டுபிடிப்பாங்க, ஃபுல்ஃபில் ஆக மாட்டாங்க. அப்படி ஒரு நிலை. சரி, ராசிநாதன் ராசியில் இருக்கார். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். ஏழுக்குடைய சூரியன் வந்து ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறாருங்க. ஏழுங்கிறது நல்ல இடம்தான். கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். ஆனால் சனிக்கு சூரியன் ஆகாதுங்களே. அப்போது என்னன்னாக்கா வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. நண்பர்களும் உங்கள் சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க. நண்பர்களும் நீ உங்கள் பேச்சை எடுத்துக்க மாட்டாங்க, விரோதம் பாராட்டுவார்கள். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கூட பார்த்தீங்கன்னா கான்ட்ரவர்சி வரும். எச்சரிக்கையாக இருங்க. அதுலேயும் குறிப்பாக தந்தைக்கு இடர்பாடுகள் வரும். தந்தைக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி தந்தையால் உங்களுக்கு யோகமானா தந்தையால் உங்களுக்கு யோகம்தான், குறை கிடையாது. ஆனால் அவருக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம், அல்லது அவங்க தொழில் நலிவடைந்து போகலாம். அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். சின்ன லேத் ஃபேக்ட்ரியிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும், அதாவது ஒரு 5 பேர் ஒர்க் பண்ணுற லேத் ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், இல்லை 500 பேர் ஒர்க் பண்ணக்கூடிய பெரிய கம்பெனியாக இருக்கலாம். தொழிலாளிகளுக்கும், அதாவது தொழிலாளிக்கும் முதலாளிக்கும், தொழிலாளிகளுக்கும் முதலாளிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதுக்கப்புறம் அது தீர்வு செய்யப்பட்டு பிறகு ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா சிறப்பாக வேலை பார்க்கக்கூடிய சூழல் கிடை இருக்கும். முதலாளிக்கும் நல்ல லாபம் கிடைக்கும், தொழிலாளிகளும் சந்தோஷமாக வேலை பார்ப்பாங்க, எந்த குறையும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் குரு வர்றார். பணம் ஒரு பொருட்டல்ல. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு காலகட்டம். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்கள் சிறப்பாக செய்வீர்கள், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை உண்டு. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே கலகட்டக்கூடிய ஒரு காலகட்டம். சந்தோஷமாக இருப்பீங்க.
கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இருந்தாலும் குடும்பத்தில் மற்ற குடும்ப உறுப்பினர் இருக்காங்க இல்லையா, அவங்க ஓரளவுக்கு கான்ட்ரவர்சி இல்லாமல், அன்னும் ராகு இருக்குது ரெண்டு இல்லை இருந்தாலும் அங்கே குருவை மிஞ்சி ஒன்றும் அதெல்லாம் போகிறதில்ல. அதனால் ஓரளவுக்கு கட்டுக்கோப்பாக குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்கும், பண வரவு இருக்கும், பொருளாதார மேன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லணும். இருந்த போதிலும் சனி மூணாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்ப்பதால் இளைய சகோதர சகோதரிகளுக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், அல்லது அவங்க தேக ஆரோக்கியம் குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடலாம். எடுத்த காரியங்கள் காலதாமதம் எடுத்து 11th வரல அது ஜெயிக்கும், கண்டிப்பாக ஜெயிக்கும்னு சொல்லணும். இந்த உங்களுக்கு 4ல் குரு இருக்கிறதால வீடு வாங்க, மனம் வாங்க, தோட்டத்துறவு வாங்க ஒரு அற்புதமான நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும். பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்கன்னு சொல்லணும். எல்லாத்த விட அது சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதால, வீடு அப்படின்ற சுக்கிரனுடைய வீடு அப்படின்றதால அது சுக்கிரன் வண்டி வாகனத்துக்கு அதிபதி. அதனால் 2 வீலர் பைசா இருக்கும், அதை விற்றுட்டு புதுசு வாங்கலாம். இல்லை 4 வீலரே வாங்கணும்னு ரொம்ப நாள் கனவு இருக்கும், அது கண்டிப்பாக நிறைவேறும். மற்றபடி வீட்டை பெயிண்ட் பண்ணணுங்க, இது 15 வருஷம் ஆச்சு, 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சு, பிள்ளைங்களுக்கு நல்லது நடக்கணும், கல்யாணம் பண்ணணும், பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெயிண்ட் பண்ணுவீங்க. வீடை வந்து அதாவது ரீகன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது சிலதெல்லாம் கொஞ்சம் பழசெல்லாம் இது பண்ணிவிட்டு புதுசாக மாற்றக்கூடிய ஒரு ஃப்ளோரு, பழைய ஃப்ளோராக இருக்குது, அதை டைல்ஸ் மாற்றலாம். இது போல் ஒரு நவீனமயமாக்குதல் வீட்டை செய்யக்கூடிய, இல்லை வீட்டுக்கு வந்து இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணலாம். இது போல் ஏதாவது கண்டிப்பாக பண்ணுவீங்க. பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. மற்றபடி கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரத்தான் வரும். விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம். சுக்கிரன் 4க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன். கலைத்துறைக்கு அதிபதி சுக்கிரன். அப்போது கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரம் இது. சும்மா நான் வீட்டில் உட்காந்துருக்கேன்னு யாரும் எந்த கலைஞர்களும், எந்த ஒரு மியூசிக் டைரக்டரும், எந்த சினிமாவில் நடிக்கக்கூடிய நடிகர் நடிகைகளாகட்டும், ஒரு சின்ன ரோல் எடுத்து பண்ணுறவங்களுக்கு கூட பிஸியான ஒரு சூழல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சீரியல் என்ன, ஒரு படம் என்ன, இன்னொரு படமோ இன்னொரு சீரியலில் கூட போய் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு சம்பாத்தியம் ரெட்டிப்பாகும். 8ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் எந்த அசிங்கமோ அவமானமும் ஏற்படாது. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். அவங்க வேலை பார்க்குறவங்க இருந்தால் ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைச்சி அதில் ஒரு வருமானம், அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இது புதனுடைய வீடாக இருப்பதால் உயர்கல்வி ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இது அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பருங்க. தொழில் இது வரைக்கும் ஏனோ தானோன்னு போகும், நலிவடைஞ்சிருக்கும். இனி தொழில் சூடு பிடிக்குங்க, அற்புதமாக பண்ணுவீங்க, சாதிப்பீங்க. தொழிலில் நல்ல சம்பாத்தியம் இருக்கும். உங்களுக்கு ஒரு வங்கிகளின் மூலமாகவோ இல்லை ஒரு நண்பர்கள் மூலமாகவோ உறவினர்கள் மூலமாகவோ தெரிஞ்சவங்ககிட்டயோ நீங்கள் வந்து கடனை உடனே வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். இல்லை தொழிலை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இல்லை நான் படித்து முடித்த இளைஞர்கள் நான் சும்மா இருக்கேன், வேலைக்கு போகலாமா இல்லை தொழில் பண்ணலாமா, ஒரு ஜோசியரை அணுகி எது சிறந்ததோ அதை நீங்கள் கையில் எடுக்கலாம். வேலைக்கு போகிறதுனா வேலைக்கு போனால் என்ன டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ அதை சேருவீங்க, சைன் பண்ணுவீங்க. அதே போல் தொழில், அதாவது உத்தியோகம் அப்படி தொழில்னாக்கா நீங்கள் எந்த தொழில் வேணாலும் பண்ணலாம், அது பெரிய லெவலில் ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே கவர்மெண்ட்டில் வேலை பார்த்துட்ருக்கேங்க, ப்ரொமோஷன் கிடைக்கலன்னு வருத்தப்பட்டு காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனுக்கான காலம், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும், சலுகைகள் கிடைக்கும். சரி, ப்ரைவேட்டில் இருக்குன்னு கூட ஒரு நல்ல நிலை இருக்கும். ஆனால் அரசு உத்தியோகத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்க ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். யாராவது உங்களுக்கு ஆகாதவன் யாராவது போட்டு கொடுத்து ஒன்று கிடக்கும் ஒன்றும் பிரச்சனை வரலாம். ஒரு சின்ன லேஸ் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் தொழில், ஒரு 500-1000 பேர் வேலை பார்க்குறாங்க. அதுபோல் ஒரு பெரிய ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் சின்ன கம்பெனி லேஸ் ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் ஒரு பிரச்சனை வரும். இருந்தாலும் சனி 10ஆம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தையும் பார்க்குறதால தொழிலில் ஸ்திரத்தன்மை அது வந்து பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்கப்பட்டு தொழில் சிறப்பாக செல்லும், முதலாளிக்கும் லாபத்தை ஈட்டி தரும், தொழிலாளிகளும் சிறப்பாக சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய தருணம் தான் இது என்று சொல்லலாம். அப்போது 10ஆம் இடம் சிறப்பாக இருக்குது, 2ல் சுக்கிரன் இருக்குது, குரு இருக்காருன்னா அப்போ பணம் வரவு வரத்தானே வரும். பணம் வந்தால் என்ன பண்ணுவீங்க? குடும்பத்தில் சுப செலவுகள், சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்வீங்க. செலவுகள், சுப செலவுகள் கண்டிப்பாக ஏற்படுமா? கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம். என்னதான் ஏழரை சனியாக இருந்தாலும் இப்போ 29/3 சனி பெயர்ச்சி, அவர் வந்து ஜென்மத்திலேருந்து பாதத்துக்கு மீனத்துக்கு போயிடுவார். அப்போ அது கடைசி, உங்களுக்கு கடைசி 2.5 அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக நல்லதே செய்யும். நம்ம வார பலனை தான் சொல்கிறோம், இருந்தாலும் எதிர்வரும் காலத்தை கோடிட்டு காட்டுகிறோம் உங்கள் நன்மைக்காக. அப்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். உங்கள் மாமியார், அதாவது உங்களுக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்குது அப்படின்னு சொன்னால் உங்கள் மாமியாருக்கு இப்போ செல்வாக்கான நேரம்.
அவங்க வேலை பார்க்குறாங்கன்னா அவங்க இப்போ வேலையில் அவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்கிறோம். சிறப்பாக இருக்குது. மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.